ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மீன லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான பலன் மார்ச் பத்தொன்பது முதல் மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் உள்ள நாட்களுக்கு சந்திரனை கொண்டு தினசரி பலனை பார்க்க இருக்கிறோம். மார்ச் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை, அன்றைக்கு வந்து விசாக நட்சத்திரம். அன்றைய நாள் வந்து நமக்கு எட்டாம் வீட்டில் சந்திரன் இருக்கார். எட்டாம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அதாவது நம்மளுடைய புத்தி கூர்மை இழக்கும் நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஞாபக மறதி, அசால்ட்டாக இருக்கிறது, அல்லது பொருளை இழக்கிற மாதிரியான சூழ்நிலைகளில் நம்மளை நாம் ஏற்படுத்திக்கிறது, ஈடுபடுத்திக்கிறது. அதனால் இன்றைக்கி பிரயாணங்கள், பொது காரியங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய நாளினுடைய பலனை வழங்குபவர் குரு. அவர் வந்து மூணாம் வீட்டில் இருக்கார். சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறனால, சந்திரன் எட்டில் இருக்கிறனால மனசுலேயும் இனம் புரியாத சில ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டு இருக்கும், குழப்பங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். ஒரு மனதில் வந்து இனம் புரியாத ஒரு பயம் இருந்துகிட்ருக்கும். எப்படி இதுக்கு வழி கிடைக்கும், எப்படி நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், இப்படியெல்லாம் பல வகையில் சிந்தனைகள் வந்து நம்மளை அது ஒரு மாதிரி குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கும், சஞ்சலங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பட் இருந்தாலும் கூட கேது உபநட்சத்திரமாக வர்றதுனால, இந்த கேது வந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால, இந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் அந்த எட்டாம் வீட்டினுடைய பாதிப்பை குறைச்சிரும். அதனால் ஒரு பெரிய பிரச்சனைகள் வர்ற மாதிரி வந்தாலும் கூட அது பெருசாக கம்ப்ளீட்டாக நம்மளை வந்து பாதிக்காத அளவுக்கு இந்த கேது பார்த்துக்கும். யாரோ ஒருத்தர் வந்து ஆறுதல் கூறுறதோ அல்லது ஒரு சப்போர்ட் பண்ணுறதோ, நம்ம மைண்டு டைவெர்ட் ஆகிறதுக்கு சூழல் அமைகிறதோ, இதெல்லாம் வந்து சாதகமாக இருக்குது. இன்றைக்கு பொருளாதாரம் மத்தியமமாக இருக்கும், சீராக இருக்கும். மார்ச் இருபதாம் தேதி வியாழக்கிழமை அனுஷ நட்சத்திரம். ஒன்பதாம் வீட்டை விருச்சிக ராசியில் சந்திரன் சனியை போல பலன் தர்றாரு. சனி நமக்கு விரய சனியாக இருக்கார். சனி வந்து குருவனுடைய நட்சத்திரத்துலேயும் சூரியனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கார். அதனால் இன்றைக்கி யாரையாவது பார்க்குறது, டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, அக்ரிமெண்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் காரியங்கள் நல்லா நடக்கும். இந்த விரயச்சனியாக இருந்தாலும் கூட விரயச்சனியினுடைய நட்சத்திரமான உங் உங்களுக்கு வந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்குது. சூரியன் இருக்கார், புதன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். அப்போ இந்த வகையிலெல்லாம் நமக்கு வந்து மூலதனங்களாகவும் நமக்கு அது வேலை செய்யும். இந்த வழியிலெல்லாம் அது வந்து ஒரு சிந்தனையை வந்து நமக்கு ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்தும். இப்போ நம்மளுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் யார்? மூணாம் அதிபதி. அப்போ மூணுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு எடுத்துக்கலாம், சகோதர வர்க்கமும் எடுத்துக்கலாம். இப்போ இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் எட்டாம் இடத்துல இருக்கிறனால சுக்கரனாகவே எடுத்துக்கலாம். அது சம்மந்தப்பட்ட இன்வால்மெண்ட்டும் இன்றைக்கி நடக்கும். அதே மாதிரி புதன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தக்காரங்க, மாமன் வர்க்கம், மனைவி சார்ந்த நபர்கள், இவங்கெல்லாம் ஒரு மூலமாக நமக்கு ஏதோ ஒரு நிகழ்வு வந்து நமக்கு நடக்கும். அதே மாதிரி நமக்கு சுக்கிரன் சுக்கிரன் புதன் சூரியன். சூரியன் வந்து ஆறாம் வீடு, வேலை செய்கிற இடம், அல்லது நம்ம தந்தை வர்க்கம், பெரிய மனிதர்கள், இவங்களுடைய இன்வால்மெண்ட்டும் இன்றைக்கி இருக்கும். ஸோ எந்த வகையிலையும் இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் சனி குருவை போல் செயல்படுறதுனால அந்த விரைச்சனியினுடைய தாக்கம் பெருசாக இருக்காது. மறுநாள் வந்து மார்ச் இருபத்தி ஒன்று கேட்ட நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ தான் நம்ம பேசணும். புதன், சூரியன், சுக்கிரன் எல்லாமே சனியாக பலன் தர்றாங்க. அப்போ இந்த சமயத்தில் வந்து ஏதாவது ஒரு செலவுகள், மூலதனங்கள் வரும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவாக வரும், ஒரு சிலருக்கு மூலதனம் போடுற மாதிரி வரும், ஒரு சிலருக்கு பிரயாண செலவாக இருக்கும். மறுநாள் மார்ச் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை மூல நட்சத்திரம். பத்தாம் இடத்துல தனுசு ராசியில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். அதாவது கேது வந்து ஏழாம் வீட்டில் இருக்கார். கன்னி ராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்துலேயும் சனியினுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கார். அதனால் இன்றைக்கி சில புது விஷயங்களெல்லாம் பிறரை நம்பி செய்கிறதெல்லாம் தவிர்த்துக்கணும். விரைச்சனியினுடைய கனெக்டிவிட்டி வர்றதுனால நம்ம இன்றைக்கி பேசாமல் இருந்துக்கிறது நல்லது. உறவு முறைகள்லையும் பார்த்து பேசணும், இல்லைன்னா பகையாயிரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி க்ரியேட் பண்ணிக்கிறது, சந்தேகமாக பார்க்குறது, சந்தேகமாக பேசுகிறது, ஒரு மாதிரி வளர்ச்சி குறைவுன்னு எடுத்துக்கலாம். அதனால் புது கஸ்டமர், புது நபர்கள் எல்லாத்துலேயுமே வந்து இன்றைக்கி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மார்ச் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரம். சுக்கிரன் நமக்கு லக்னத்திலேயே சனியினுடைய விரை சனியினுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார். சூரியனோடையும் புதனோடையும் சேர்ந்துருக்கு. அதனால் சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் வந்து சுக்கிரனாகவே இருக்கிறதுனால இன்றைக்கி பெருசாக பாதிப்பு இருக்காது. ஆனால் கொஞ்சம் வேலையில், சிந்தனையில் கொஞ்சம் தாமதமாகிறது, அலைச்சல் பண்ணுறது இதெல்லாம் இருக்கும், செலவாகிறதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு வில் பவரை குறைக்காமல் பார்த்துக்கும். நம்மளுடைய பேஸ் பண்ணுற அத்தனை விஷயங்கள்லையும் நம்ம டீல் பண்ணி அதில் வந்து ஒரு சாதனை பண்ணுறதை காட்டுது, நல்லாயிருக்கு. அதாவது மெயினாக நமக்கு பலம் கொடுக்கறது வந்து நமக்கு ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானங்கிற மாதிரி நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் வந்து வீக்கான ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் இருக்கிற சனியினுடைய நட்சத்திரம்ங்கிறது நமக்கு நன்மை செய்யாதுன்னு எடுத்துக்கணும். அதே போல் நமக்கு மார்ச் இருபத்தி நாலு திங்கட்கிழமை உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ சூரியன் எப்படி இருக்கார்? அவரும் சனி நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அதுவும் கூட்டு முயற்சி தான். அப்போ இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு பிரயாணம் பண்ணி வேலை பார்க்குறவங்களுக்கு அது பிரயாண செலவாக போயிடும். ஆனால் வந்து மூலதனம் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு மூலதனமாக போயிடும். இப்போ அகம் சார்ந்து எடுக்கும்போது கணவன் மனைவி உறவு, குழந்தைகள் உறவு, பெற்றோர்கள் உறவுன்னு எடுக்கும்போது சின்ன சின்ன சங்கடங்கள் வந்துடும். விரைச்சனிங்கிறதுக்கு அதுதான் காரணம். அடுத்த நாள் மார்ச் இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். குழந்தைகள், கணவன் மனைவி மற்றும் வழிபாடுகள், கோவில் வழிபாடுகள், திருமண வரன் பார்க்குற சுப நிகழ்ச்சிகள், குழந்தை பிறப்பு, இது சம்மந்தப்பட்டது, கமிஷன் வகை, கலைத்துறை, இது எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள். மனசுக்கு இனிமையான சம்பவங்கள் நிகழக்கூடிய நல்ல நாள். மார்ச் இருபத்தாறாம் தேதி புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். மகர ராசியில் ரெண்டு பாதம், கும்பராசியில் ரெண்டு பாதம். கும்பராசிக்கு வர்றது மதியம் மூணு பதினாலுக்கு. செவ்வாய் நமக்கு இருக்கிறது நாலாம் இடத்துல குருவனுடைய நட்சத்திரத்தில், சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் இன்றைக்கும் நல்ல பொருளாதார சார்ந்த நன்மைகள் நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து இடமாற்றங்கள் ஏற்படும், டிரான்ஸ்ஃபர் ஏற்படும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றங்கள் ஏற்படும். மாற்றத்துக்குரிய நல்ல நாளாக அமைகிறது. மார்ச் இருபத்தி ஏழு சதய நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். இப்போ ராகுமே வந்து குருனுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால ஐடி லைனில் ப்ராஜெக்ட் சேஞ்சு மற்றும் நமக்கு ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் நல்ல சிறப்பை தரும். திருமணம், வரன் பார்க்குறது, இது மாதிரி நல்ல காரியங்களுக்கு சிறப்பை தரும். மார்ச் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம், மூணு பாதம் கும்பராசியில் தான் இருக்குது. சனியோட சேர்ந்து சந்திரன் பயணிக்கிறாரு, விரய சந்திரனாக. ஆனால் குரு மூணில் இருக்கிறனால பெருசாக விரயமாகாது. இந்த குருவினுடைய நன்மைகள் நமக்கு என்ன தரும்னா, ஒரு புதிய நபர்களை சந்திக்கிறது, தகவல் தொடர்பு, ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு மாதிரி அறிவை வளர்த்துவதற்கு உதவும். அதே மாதிரி சுக்கிரனுடைய ஈடுபாடு இன்றைக்கி உண்டு.
சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜனன ஜாதகப்படி நல்லவராக இருக்கும்போது நமக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்கும். ஒரு நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள், ஒரு அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியான தொழில்கள், ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, ஒரு இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது, டிசைனிங் சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் டெக்கரேஷன் சம்மந்தப்பட்டது, வாகனங்கள் சம்மந்தப்பட்டதுலையெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சியை தரும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.